பொறுமை ஆழ்கடலை விட பெருசுன்னு சொல்லுவாங்க, அவசரம் ஆழ்கடலை விட மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த நிலையில் பொறுமையா நெக்ஸ்ட் இயர் IPL-க்கான மெகாக்ஷனில் 2 பிளேயரை மட்டும்தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. csk ஃபேன்ஸோட பலரோட தாட் எப்படி இருந்ததுன்னா, ஜடேஜா, ருதுராஜ் கெய்க்வாட், டிவான் கான்வே, பத்ரனா இந்த 4 பிளேயரை ரீட்டைன் பண்ணுவாங்க அந்த மாதிரி மைண்ட் செட் இருந்ததுங்க. பட் நம்ம நினைப்பெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் முட்டாளாக்குனது மட்டுமல்லாமல் ஏலத்தில் 9 அணிகளுக்கு மொட்டை அடிச்சு விட்டுருக்காங்க என்று சொல்லாங்க. csk 2 பிளேயரை தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸுங்க. இதற்கு பின்னணி வேற லெவல் பிளான் போட்டிருக்காங்க என்று சொல்லலாம். ஃபியூச்சருக்கான ஒரு 10 இயர் பிளான் வேற லெவலில் பண்ணிட்டாங்க என்று சொல்லாங்க. நம்ம MS Dhoni செம்மையா பட்டத்திட்டு இருக்காரு. ஓகே, அதாவது ருதுராஜ் கெய்க்வாட், பத்ரனாவை மட்டும்தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்களாமா CSK. Jadeja and Shivam Dube, Devon கான்வேவெல்லாம் release பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி தீபக் சஹர்லாம் ரிலீஸ் தான். ஓகேவா? இவங்களை எதுக்கு அவங்க வெளியே விட்டுருக்காங்கன்னா, ஏகப்பட்ட மணி CSK-வுக்கு வரப்போகிறது. இந்த மணியை வச்சு ஒரு 2 பிளேயரை வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக மிட் விண்டோ, அதாவது டிரான்ஸ்பர் மெத்தடில் வந்துட்டு ரீட்டைன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அந்த 2 பிளேயரை வந்துட்டு csk அப்ரோச் பண்ணல, அவங்களே வலுக்கட்டாயமாக அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் அடி வந்துட்டு எம்ஐக்கு தாங்க. எம்ஐ வந்துட்டு இவனுங்க என்ன சொல்றது, பணம் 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 பணத்தாசை பிடிச்சவங்க. rohit sharma 5 முறை சாம்பியன் வின் பண்ணி கொடுத்தாருங்க. அவரை பொருட்டா கூட மதிக்காம போக்கத்து பையன் ஹர்திக் பாண்டியா வந்துட்டு IPL சொல்றேன், அவர் லெஜெண்டுங்க, அவரை நம்ம திட்டலாம் கூடாது. ஆனால் போன வருஷம் அப்படிதான் கேப்டன் பண்ணாரு. அவரை என்னைக்கு இன்னொருத்தன் கூடிய கெடுத்துட்டு ஜிடி டீம்ல இருந்து இவரை கொண்டு வந்தாங்களோ அன்னைக்கே நாசமாக போயிடுச்சு. இந்த டீமும் நாசமாக போயிடுச்சு, ஜிடி டீமும் நாசமாக போயிடுச்சு. அந்த ஓனர் விட்டுட்டே ஓடிட்டான் ஜிடி டீமை விட்டுட்டு. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் பண்ணது மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் எம்ஐ டீம் மிகப்பெரிய லெவலில் ஆட்டிங்க. மேலே கொண்டு வரேன்னா எம்ஐயோட உயிரே வந்துட்டு rohit sharma கையில தான். இதை புரிஞ்ச நீட்டா அம்பானி அவங்க மகன் கடைசி பையன் கல்யாணம் நடந்தது இல்லையா, rohit sharma காலை பிடிச்சி கதறிச்சு, கட்டி பிடிச்சி கதறிச்சு, போமா அங்கிட்டு, இனிமேல் உன் டீமில் விளையாட மாட்டேமா, எனக்கு வேற சோழி இருக்குன்னு சொல்லிட்டு வேற டீமுக்கு நான் ப்ளே பண்ண போகிறேன், கடைசி காலமாவது பணத்துக்கு வாழாமல் மக்களோட அன்புக்கு வாழ்ந்துட்டு போகிறேன் தாங்க. அவர் csk டீமாக அப்ரோச் பண்ணியிருக்காரு. அவரோட பல நாள் கனவாமாங்க எல்லோ ஃபேன்ஸோட அன்புக்கு மத்தியில் விளையாடுறது என்னோட ஒரு மிகப்பெரிய ட்ரீமாக இருந்தது. அந்த ட்ரீம் டெஃபினட்டாக 25 IPL நிஜமாகும்னு அவர் தரப்புலேருந்து சில செய்திகள் வந்திருக்குங்க. ஹிந்தி ஊடகங்கள் வந்த செய்தி தான். 16 கோடிக்கு வந்துட்டு ரோஹித் சர்மாவை ரீட்டைன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ரீட்டைன் பண்ண போகிறாங்க மிட் விண்டோ டிரான்ஸ்பர் மெத்தட் படி. மிட் விண்டோ ரூல்ஸ் வந்துட்டு நான் அடிக்கடி சொல்லிட்டேன். இப்போ புரியாதவங்க வந்துட்டு இதற்கு முன்பு IPL video போட்டிருப்பேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. ஓகேவா? ஜிடி டீம்ல இருந்து எப்படி ஹர்திக் பாண்டியாவை அதிக மணி கொடுத்து மும்பை டீம் மீண்டும் எடுத்தாங்களோ அதாங்க மிட் டிரான்ஸ்பர் மெத்தடு. அந்த மாதிரி தான் ரோஹித் சர்மாவை அங்கேருந்து எல்லோ ஜெர்சிக்கு மாற்றிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது அடி யாருக்குன்னா லக்னோவுக்கு தான். அந்த டீம் வந்துட்டு kl rahul எடுத்து லக் இல்லாமையே போயிருச்சு. அவர் வந்துட்டு கேப்டன் இல்லைங்க, ஒரு டேலண்டான பிளேயர், அவ்வளோதான். ஓகேவா? அவர் ராஜாவுக்கு தகுதியான ஆள் கிடையாதுங்க. ஓகேவா? ஒரு நரி மாதிரி விளையாடக்கூடியவர் தந்திரமா.
ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அவரும் எல்எஸ்ஜி டீம்ல இருந்து வெளியே வராருங்க. அந்த டீமே கழுத்தடிச்சு தான் வெளியே அனுப்பிட்டாங்க. மேலும் இவரே வந்துட்டு நான் வேற பிரான்சைஸ்க்கு ப்ளே பண்றேன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்காரு. அதற்கு மிகப்பெரிய காரணம் வந்துட்டு சிஎஸ்கே அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தோனி இனிமே விளையாடுவாரா என்பது கொஸ்டின் மார்க் தான். சிஎஸ்கே டீம்ல ஒரு மெண்டராகவோ இல்லை ஒரு பேட்டிங் கோச்சாக பயணிப்பார் என்று தான் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. kl rahul வந்துட்டு விக்கெட் கீப்பர், செம்ம ஓப்பனர் பேட்ஸ்மேன், சூழலுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடுவார். தோனிக்கு அப்புறம் இவர் ஒரு சரியான மெட்டீரியல் என்று சொல்லாங்க. இதெல்லாம் புரிஞ்சுதான் தோனி என்ன சிந்திச்சிருக்காருன்னா, shivam dube ஜடேஜாலாம் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார் ஜடேஜா, ஓகேவா. இனிமேல் அவர் T20 ODI format வந்துட்டு விளையாட மாட்டார், அது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் அவர் இனிமேல் T20 format பயிற்சி அந்த அளவுக்கு இருக்காது, அவரை ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் சேம் டைம் சிவம் டுபேவை ஏலத்தில் விட்டு பார்த்துக்கலாம், வந்தால் எடுக்கலாம், இல்லாட்டினா வந்துட்டு வேற டீமுக்கு போட்டோம்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக ஒரு கீ பிளேயர்களை, மேட்ச் வின்னர் பிளேயர்களை kl ராகுலையும் ரோஹித் சர்மாவையும் சிஎஸ்கே தக்க வைக்க போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்போ ருதுராஜ் கெய்க்வாட், rohit sharma, kl rahul, பத்ரனா இந்த 4 பிளேயர் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக 25 ipl சிஎஸ்கே டீமில் ப்ளே பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. சிஎஸ்கே டீமோட இந்த நகர்வு வந்துட்டு சரிதானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.